அதனால நம்ம என்ன பண்ணோம் பண்ணோம்டைய குப்பைகளை எடுத்து வைப்பதிலேயே நம்ம நம்முடைய கவனத்தை செலுத்திக் கொண்டு இருந்தோம் இது ஒண்ணு சொல்கிறார் நம்மதுடைய நூல்கள் விமர்சித்து எழுதிய நூல்ல குறிப்பாக சுபகான மூலது என்ற நூலில் நம்ம ஒன்றை சொல்லி இருந்தோம் என்ன சொல்லியிருந்தோம் மரியமுடைய மகன் ஈசாவை நசாராக்கள் வரம்பு மீறி புகழ்ந்தது போல என்னை வரம்பு மீறி புகழாதீர்கள் இப்படி ரசூல் செல்லா அலை சொன்னார்கள் அதனால ரசூல் செல்லா அலை வந்து வரம்பு மீறி புகழக்கூடாது மூலதுல வரம்பு மீறி புகழ்கிற விஷயங்கள் இருக்கின்றன என்று நம்ம எழுதியிருந்தோம் இதுக்கு அவர் கவுண்டர் கொடுக்கிறாரு மறுப்பு கொடுக்கிறாரு இதுல என்ன வருது பார்த்தீர்களா நசாராக்கள் ஈசா நபியை எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி வரம்பு மீறாதீர்கள் என்றுதான் வருகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்

அந்த கோபுகள் குகந்தது எப்படிங்கிறத அல்ல குருவான சொல்லிக்காட்டான் குருவானை இருக்குது அதனால தான் சல்லதான் சொல்றாங்க சல்லதா அறைவர் செல்லம் அஹ் அவர்கள் சொன்ன காரணம் குருவானிலை சாலிசுதனாதான் அப்படின்னு இருக்கு அந்த கோகுகங்கள் சொன்னது மூன்று இடங்களில் ஒரு மூன்று தெய்வங்களும் ஒரு தெய்வம் தெய்வம்னாங்க அப்படி எந்த இறை நம்பிக்கையால ஓமனபிசல்லா அவங்க பார்த்து சொல்றாங்க அந்த கோமுகள் போன்றது என்ன குரான் தெளிவா இருக்குது அதே போல இபுனுல்லா தேவகுமாரன் அப்படின்னு சொன்னாங்க எந்த இறை நம்பிக்கையாளர் சல்லதால் சிலவர்களை இரோடு மகன் சொல்றாங்க அதே போல இந்த வாசகம் ஓடுதல எங்க இருக்குது அப்போ ஈசா அலிசலாத் அவங்க கோமுகள் சொன்ன மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறது தான் எல்லாரும் நிலைப்பாடு எங்க நிலைப்பாடு அது என்ன சொன்னாங்க குருவான் இருக்குது அந்த கோமுகள் சொன்னது போல எதுவும் கிடையாதுங்க மோடிதல கிறித்தவர்கள் வரம்பு மீறியது போல இறைவன் என்றோ இறைவனின் குமாரர் என்றோதான் சொல்லக்கூடாதே தவிர மற்றபடி வரம்பு இருக்கிற கருத்தை அவர் பதிவு செய்கிறார் இவர் புரிந்து கொள்வது போல புரிந்து கொள்வதாக இருந்தால் திருமலை மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்ல ஒரு செய்தியை சொல்றான் லாத்த கல்லதீன ஆதவ் மூசாஹு ஆகும் இம்மா காலு மூசா நபிக்கு தொல்லை தந்தார்களே அவர்களை போல நீங்கள் ஆகாதீர்கள் அவர்கள் சொன்ன பழியில் இருந்து அல்லாஹ் மூசா நபியை நீக்கினான் தூய்மைப்படுத்தினான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கிறது இது ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சல்லா அலிசல்ல அவர்கள் விளக்குகிறார்கள் மூசா நபி அவர்களுக்கு அதாவது விரைவீக்கம் இருந்ததாகவும் அதனால் அவர் மறைந்து குளிப்பதாகவும் அன்றைய வணிக சிறவாளர்கள் மூசா நபியின் மீது ஒரு பழியை சுமத்தினார்கள் இதத்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான் அப்படின்னு ஹதீஸ் விளக்கம் சொல்கிறது அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தா அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா மூசா நபியை தொல்லைப்படுத்தினார்களே அந்த மாதிரி நீங்க ஆயிராதீங்க நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்களை தொல்லப்படுத்தாதீங்க என்று இருக்குது இவர்கள் புரிந்தது போல புரிந்து கொள்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்களுக்கு விரைவிக்கும் என்று நம்ம சொல்லக்கூடாது மற்றபடி என்ன வேண்டாலும் சொல்லி அவங்களை புண்படுத்திக்கிறான் நீங்க என்ன வருது மூசா நபியை புண்படுத்தியது போல அவங்க புண்படுத்தினாங்களே அந்த மாதிரி புண்படுத்தாதீங்க என்று சொன்னால் அந்த வார்த்தையை சொல்லிதான் புண்படுத்தக்கூடாது வேற நாங்க எப்படி வேண்டாலும் புண்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு புரிந்து கொள்வதா அல்லது அந்த ஒரு ஒரு விஷயத்தை தான் சொல்லணும் என்று புரிந்து கொள்வதா நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டும் அப்ப மூசா நபி அவர்களை அவர்களுடைய சமுதாயத்தவர்கள் விரைவீக்கம் உள்ளவர்னு சொன்னது எப்படி அவங்க மனசை பாதிச்சிச்சோ அந்த மாதிரி பாதிக்கிற விதமாக எந்த வார்த்தையை சொல்லியும் புண்படுத்தாதீங்க அப்படித்தான புரிஞ்சு கொள்ளணும் அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான் பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம் வளாத்த கூணும் கள்ளத்தி கூவா வலிமையாக நூல் நூற்ற பின் நெசவு செய்த பின் திரும்ப பிரித்து விடுவாளே ஒரு பெண் அதுபோல நீங்கள் ஆகாதீர்கள் அப்படின்னு இருக்கிறது இதுக்கு என்ன அர்த்தம்? உறுதியான நம்பிக்கை கொண்ட பிறகு தடம் புரந்து விடாதீர்கள்ன்னு நம்ம அர்த்தம் குடுக்குறோம். இவர் கொடுத்த அர்த்தப்படி பாத்தீங்கன்னா அந்த பொம்பளை எப்படி நூலை நூலை நூறுத் திருக்கி விட்டு பிறகு அவர் பிரித்து கொண்டாலோ அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யாதீங்க. அப்படிதான் வழங்குறதா அப்ப அல்லாஹ் என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறியதைப் போல வரம்பு மீறாதீர்கள் என்று சொன்னால் அவங்க எப்படி அல்லாவுடைய இடத்துல கொண்டே ஈசா அனுப்பி வைத்தார்களோ அது மகன் என்று சொன்னதாக இருக்கட்டும் அவர்களை அல்லாஹ் என்று சொன்னதாக இருக்கட்டும் அவர்களிடத்திலே துவா செய்வதாக இருக்கட்டும் அவர்கள்ட்ட நேர்ச்சி செய்வதாக இருக்கட்டும் எந்த வகையிலையும் வரம்பு மீறக்கூடாது என்றுதான் அதை புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த ஒரு வார்த்தையை தான் நாங்க சொல்ல மாட்டோம் வேற வார்த்தையெல்லாம் சொல்லி நாங்க வரம்பு மீறுவோம் என்பது ஒரு அர்த்தமா அப்படித்தான் இதை புரிஞ்சுக்கணுமா பின்னாடி உள்ள அந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துத வரம்பு மீறாதீங்க வேற என்ன செய்யுங்க அப்துல்லாஹி வர சூழ்கு அல்லாவுடைய அடிமை என்று சொல்லுங்கள் அல்லாவுடைய ரசூல் என்று சொல்லுங்கள் அப்ப வரம்பு மீறக்கூடாது வேற எப்படி சொல்லணும் அதையும் ரசூல் சொல்லாசல் சொல்றாங்க அந்த ஒரு பாதியை அவர்கள் எடுத்து பேசுகிற அவர்கள் பின்னாடி நபிகள் நாயகம் சல்லா அலிசல் சொன்னாங்களே அந்த பிற்பகுதியை விட்டு விடுகிறார்கள் வரம்பு மீறாதீர்கள் என்று சொன்ன ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் என்னை புகழ்றதா இருந்தா அல்லாவுடைய அடிமை என்ற எல்லையில் நிறுத்தி என்னை புகழ வேண்டும் அல்லாவுடைய நிறுத்தி புகழ வேண்டும் அல்லாவுடைய அப்துல்லா என்று சொல்லுங்கள் அல்லாவுடைய அடிமை என்று புகழ்வது எப்படி நபிகள் நாயகத்தினுடைய வணக்கத்தை புகழலாம் அந்த அளவுக்கு அடிமையாக இருந்தார்கள் அவங்க தொழுகை அவங்க இருக்கு அவங்க தஸ்மீ அவங்க நோம்பு அவங்க இரவு அச்சம் அவங்களுடைய இஹ்லாசு அவங்களுடைய தக்குவா இதுகளை எல்லாம் சொல்லி நீங்கள் புகழலாம் இதெல்லாம் அல்லாவுடைய அடிமையை காட்டக்கூடிய விஷயங்கள் ஒருத்த அதிகமா இறைவனை வணங்கினால் அவன் இறைவனுக்கு அடிமைத்தனத்தை நல்லா காட்டலாம் அர்த்தம் இப்படி நீங்கள் போகலாம் அதே போல அல்லாவுடைய ரசூல் என்ற அடிப்படையில் வைத்து நீங்கள் புகழலாம் எப்படி புகழலாம் அல்லாவுடைய செய்தியை வாங்கினார்கள் அதை மறைத்தது இல்லை கூட்டியது இல்லை குறைத்தது இல்லை வளைந்தது இல்லை நெளிந்தது இல்லை உள்ளது உள்ளபடி சொன்னார்கள் யாருக்கும் அஞ்சியது இல்லை அது மாதிரி விலை போனது இல்லை அஞ்ச பயந்தது இல்லை இப்படியெல்லாம் ரசூல் செல்லா அலி செல்லம் அவர்கள் தூது செய்தியை வாங்கி மக்களுக்கு சொன்ன விஷயத்துல அவ்வளவு சுத்தமாக நடந்தார்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் முரணில்லாமல் இருந்தார் அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் வரம்பு மீறியது போல வரம்பு மீறாதீர்கள் மட்டும் சொல்லல அதை தொடர்ந்து சொல்றாங்க அல்லாவுடைய அடிமை என்னை புகழலாம் அல்லாவுடைய ரசூல் என்று புகழலாம் அப்ப இவங்க என்ன பண்றாங்க அல்லாவுடைய மகன் என்று அது உண்மைதான் ஆனா அல்லாஹ்வுடைய எல்லா சக்தியும் ரசூல்லாவுக்கு இருக்குன்னு சொல்றாங்களா இல்லையா மவுளத்துல ரிசுக்கு தர வருங்கிறாங்க நோயை நீக்கிற வருங்கிறாங்க பாவங்களை மன்னிக்கிற வருங்கிறாங்க கவலையை போக்குற வருங்கிறாங்க இப்படி அல்லாஹ் செய்கிற அவ்வளவு விஷயத்தையும் ரசூல்லாவுக்கு சொல்லிவிட்டு அடிமை என்கிற நிலையிலிருந்து தாண்டி விட்டு ரசூல் என்ற எல்லையை விட்டு தாண்டி விட்டு அல்லாவுடைய இடத்தில் வைத்தார்களே ஆனால் அதையும் சேர்த்தான இந்த ஹதீஸ் தடுக்கிறது அதுக்கு தான் இந்த உதாரணத்தை காட்டணும் மூசா நபியை தொல்லைப்படுத்தியவர் போல தொல்லைப்படுத்தாதீங்க அந்த பர்டிகுலர் வார்த்தையை சொல்லக்கூடாது அர்த்தம் கிடையாது எந்த வகையில் ரசூல துன்புறுத்தக்கூடாது அர்த்தம் ஈசா நபியை வரம்பு மீறியது போல வரம்பு மீறக்கூடாது என்று சொன்னால் எந்த வகையில் வரம்பு மீறக்கூடாது என்று அர்த்தமே தவிர அந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லக்கூடாது என்ற அர்த்தம் எந்த மொழியிலையும் எந்த லாங்குவேஜிலையும் கிடையவே கிடையாது அவ்வளவு கூறுகட்டதனமாக இந்த வாதத்தை அவர்கள் அதில் எடுத்து வைத்தார்கள் அடுத்தபடியாக இஸ்லாமிய அடிப்படை கல்வின்னு ஒரு புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அதில் சில கேள்வி கேட்டார்கள் தலைப்பு என்ன மூலதுல சுபான மூலது மொயினி மூலதுல தப்பு இருக்குதா இல்லையா இதுதான் தலைப்பு இஸ்லாமிய அடிப்படை கல்வியில தப்பு இருக்கா இல்லையா அது ஒரு தலைப்பு அவங்க சேர்த்து இருந்தால் அது தலைப்பாக நம்ம ஆக்கி இருக்கலாம் தலைப்புல பேச வந்து விட்டு பாயிண்ட் இல்லாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா இஸ்லாமிய அடிப்படை கல்வியை எடுத்து வைத்துக்கொண்டு கொண்டு பார்த்திகளாய் இவர்களுடைய கொள்கை என்ன குரான் ஹதீஸ் தான் ஆதாரம் என்று இவர்களுடைய கொள்கை ஆனால் இந்த இஸ்லாமிய அடிப்படை கல்வி என்ற புத்தகத்தில் விதாயா நிகாயா ஆதாரம் விதாயா நிகாயா என்று போட்டிருக்கிறார்கள் ஆதாரம் பட்டுமுல் பாரி என்று போட்டிருக்கிறார்கள் ஆதாரம் தபக்காத் என்று போட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் கிதாபா